உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர், பாடலாசிரியர், கவிஞருமான நா. முத்துக்குமார் அவர்களுடைய பட்டாம்பூச்சி விற்பவன் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொளியில அடுத்த பட்டாம்பூச்சி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, அந்த பட்டாம்பூச்சியை நம்ம வாசிக்க போறோம், பார்க்க போறோம், ரசிக்க போறோம், வியக்க போறோம். அந்த பட்டாம்பூச்சி அடுத்த கவிதையில ஸ்கூலுக்கு போயிருக்கு. சரி, ஸ்கூலுக்கு போய் நம்ம கிட்ட என்ன சொல்ல போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஸ்கூல் படிச்சுட்டு ஸ்கூல் முடிச்சு வெளியே வந்திருப்போம் இல்லையா? அப்படி வெளியே வந்த பிறகு அந்த பள்ளியை நம்ம எவ்வளவு தூரம் ஏக்கத்தோடு, ஆர்வத்தோடு மீண்டும் சென்று படிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வியப்போடையும் ஒரு ஏக்கத்தோடையும் அது நடந்துராதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையும் நம்ம பள்ளியை பார்த்திருப்போம், அணுகி இருப்போம். ஆனா அது எதுவுமே நடக்காது. அந்த காலத்தை தாண்டி நம்ம வந்துட்டோம். அப்படி வந்த நம்ம கிட்ட ஒரே ஒரு கவிதையில ஒரு 20 வரிகளை பள்ளியை பற்றி அங்கங்கே இருக்கக்கூடிய சில முக்கியமான நினைவுகளையும் நிஜங்களையும் நம்ம கிட்ட அந்த பட்டாம்பூச்சி கொண்டு வந்து சேர்த்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்படித்தான் இந்த ஒரு கவிதையும் இருந்தது. பள்ளியை பற்றி அந்த பட்டாம்பூச்சி ஒரு கவிதை எழுதி இருக்கிறது. வாசிக்கிறோம் பாருங்க. தண்டவாள துண்டு காற்றில் ஒளி எழுப்ப ஆரம்பம் அதன் இயக்கம். முன்னாடிலாம் ஸ்கூல்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த தண்டவாளத்தினுடைய அந்த இருக்கும் இல்லையா, லைக் அந்த ஒரு பீஸ் இருக்கும் இல்லையா, அதை தொங்க விட்டுருப்பாங்க. டிங் டிங் டிங்னு பெல் அடிப்பாங்க. அப்படி அடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு முதல் 3 வரியில சொல்றாரு. அடுத்து காலையில எப்பவுமே இந்த அரசு பள்ளிகள்லையும் அரசு உதவி வரக்கூடிய பள்ளிகள்லையும் இந்த பிரேயர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. எல்லாரும் அந்த மைதானத்துல வரிசையா நின்று எல்லாருமே கடவுள் வாழ்த்தும் தமிழ்தாய் வாழ்த்தையும் பாடுவாங்க. அப்ப நீராரும் கடலுடுத்த பாடத் தொடங்குகையில் டியூஷன் எடுத்த களைப்பில் கொட்டாவி விடும் வாத்தியார்கள். அன்னைக்கு காலையில எல்லாரும் பிரேயர்ல நிப்பாங்க. நிறைய பேர் இந்த வெயில்னால மயக்கம் போட்டு கூட காலைல சாப்பிடாம இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மயக்கம் போட்டு விழுவாங்க. அதை தாண்டி அந்த வாத்தியார்கள் கொட்டாய் விடக்கூடிய அந்த ஸ்டைல வந்து எப்படி சொல்றாரு அப்படின்னா, நேத்து டியூஷன் எடுத்த அந்த ஒரு களைப்பு இன்னும் போகாம காலையில தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது நீங்க கொட்டாய் விடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையா அதனை ரசிச்சு எழுதியிருப்பாரு நா. முத்துக்குமார் அவர்கள். அடுத்து நம்ம பசங்கனாலே கொஞ்சம் வாழ்தானே, அந்த பள்ளிகள்ல எல்லாமே வந்து இந்த மர பெஞ்ச் இருக்கும், அந்த மேசை இருக்கும் வச்சு எழுதுறதுக்கு. அதுல வந்து அந்த காம்பஸ் உடைய அந்த இந்த ஊசியா இருக்கும் இல்லையா, அதை வச்சு நம்ம வந்து நம்மளோட பேர் எழுதி விளையாடுவோம், நம்மளோட இனிஷியல் எழுதி வைப்போம், நம்பர்லாம் எழுதி வைப்போம். அதை சொல்றாரு, மரபெஞ்சில் பெயர் செதுக்கி முத்திரை பதிக்கும் மாணவர்கள். நான் இந்த அகடமிக் இயர்ல இங்க படிச்சேன், நான் அந்த கிளாஸ் டாப்பரு, இல்ல அந்த லாஸ்ட் பெஞ்ச் பசங்க மோஸ்ட்லி அதை பண்ணக்கூடிய அந்த பாய்ஸ் நேம், அந்த குரூப் நேம்னு எழுதுறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். இன்ஸ்பெக்ஷனுக்காய் வாங்கிய கட்டுரை நோட்டு. முன்னாடிலாம் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு மாசம் இல்ல 1.5 மாசத்துக்கு அந்த ஒரு முறை வந்து இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க. இன்ஸ்பெக்ஷன் வராங்க, அந்த முதன்மை கல்வி அலுவலர் வந்து பார்த்து ஆய்வு பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தயார் பண்ணுவாங்க. அந்த கட்டுரை நோட்டா இருக்கட்டும், தமிழ்ல கட்டுரை நோட்டு, இங்கிலீஷ்ல காம்போசிஷன் நோட்டு, 2 கோடு நோட்டு, 4 கோடு நோட்டு, அப்புறம் எல்லா பாட நோட்டுகளுக்கும் திருத்தி கையெழுத்து போறது, இதெல்லாமே வந்து ரொம்ப பரபரப்பா நடக்கும். அப்ப அந்த ஒரு அவசரத்துக்காக வாங்கின கட்டுரை நோட்டு, இதெல்லாம் நானும் பார்த்து சந்தித்து அதையெல்லாம் கடந்து வந்த ஒரு மாணவனாக இருக்கிறதுனால இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய அந்த கவிதை எப்படிப்பட்ட ஒரு சுவையை அந்த வாசிப்பவருக்கு கொண்டு சேர்க்கிறதோ அதே ஒரு சுவையை என்னால் உணர முடிகிறது, அதை அனுபவிக்க முடிகிறது. அடுத்து, அடுத்த மாதம் எடைக்கு வர அட்டையுடன் காத்திருக்கும். அப்படி இன்ஸ்பெக்ஷனுக்காக வாங்கி எழுதின அந்த நோட்டை வந்து அடுத்த மாசமே நம்ம எடைக்கு போட்டு கடலை மிட்டாய் வாங்கி சாப்பிடுற பழக்கம் கண்டிப்பா இருந்திருக்கும், எனக்கும் இருந்திருக்கிறது. அடுத்து, பாடத்தில் இல்லாத பாலியல் கல்வி பாத்ரூமில். இன்னைக்கும் நிறைய பள்ளிகள்ல அந்த பாத்ரூம்ல இருக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இருக்கு. நமக்கு யாராச்சும் ஒரு பையனை பிடிக்கல அப்படின்னா அந்த பையன் பேர் எழுதி நம்ம கிறுக்கி வச்சிருவோம். அப்புறம் வந்து நாங்க அந்த பாய்ஸ் இந்த பாய்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே வந்து அந்த செவுத்துல வந்து கிறுக்கி வச்சிருப்பாங்க. அடுத்து, யாரும் மெனக்கெடாமலேயே வருடந்தோறும் உருவாகிறார்கள். நம்ம பெரும்பாலும் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச், அப்புறம் ஸ்கூலுக்கு யாராவது சீஃப் கெஸ்ட் வர்றாங்க அப்படின்னா நிறைய பள்ளிகள்ல இருந்து நிறைய அறிஞர்கள் உருவாகுறாங்க, பேராசிரியர்கள் உருவாகுறாங்க, விஞ்ஞானிகள் உருவாகுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாசிட்டிவ் சைடை மட்டுமே பேசிட்டு போயிருவாங்க. ஆனா ஒரு அப்பட்டமா ஒரு கவிதையில வந்து ஒரு உண்மையை சொல்ல முடியும் அப்படின்னா இந்த கவிதையில சொல்லியிருக்காரு. கடைசி 2 வரியில முடிச்சிருப்பாரு. அது உண்மைதான். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பள்ளிகள்ல இருந்து வெளிவரக்கூடிய அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தோம் அப்படின்னா லட்சக்கணக்கில் இருக்கு. உலகம் முழுக்க பார்த்தோம் அப்படின்னா கோடிக்கணக்கில் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த கோடிக்கணக்கானவர்களும் அறிவாளிகள் ஆவதற்கு, அந்த கோடிக்கணக்கான மாணவர்களும் மருத்துவர்களாக உருவாவதற்கு, அந்த கோடிக்கணக்கான மாணவர்களும் ஏதோ ஒரு திறமையுடன் தன்னை மிளரச் செய்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் தகுதிகளும் திறமைகளும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனா இருந்தாலுமே அப்பட்டமா ஒரு விஷயம் சொல்றாரு, யாரும் மெனக்கெடாமலேயே வருடந்தோறும் உருவாகிறார்கள், சில அறிவாளிகளும் முட்டாள்களும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு பள்ளியினுடைய நினைவலைகளை ஒரு 20 வரிக்குள்ள கொண்டு வந்து ஒருத்தரால நமக்கு நினைவூட்ட முடியும், நம்மளை வந்து அதன் ஏக்கத்தை உணர வைக்க முடியும், நம்மளை வந்து அதை வாழ வைக்க முடியும் அப்படின்னு சொன்னா இவ்வளவு எளிமையா எழுதக்கூடிய ஒரு மனிதரால மட்டும்தான் அது சாத்தியமாகும். இந்த பட்டாம்பூச்சி அடுத்து என்ன செய்ய போகுது, அடுத்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றத அடுத்த காணொளியில் நம்ம பேசுவோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.